வணக்கம். நாம நம்ம பிள்ளைகளுக்கு சொத்து சேர்க்கலைனாலும் பரவாயில்ல, ஒரு புண்ணியத்தை நம்ம சேர்த்து வச்சுட்டு போகணும்.
3, 2, 1.
நாம சேர்த்து வைக்கிற புண்ணியம்தான் அவங்க வாழ்ற, அதாவது அவங்க இந்த சமுதாயத்துல வாழ்ற காலம் வரைக்கும் அவங்கள வந்துட்டு அடிமட்டத்துக்கு போகாம காப்பாத்தும். புண்ணியம் அப்படிங்கிறதுனா என்னன்னு நினைக்கிறீங்க? இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. நாம அன்றாடம் வாழும் பொழுதே இந்த வேலையை நம்ம வந்து செய்யலாம். காசு பணம் கொடுக்கறது மட்டும்தான் புண்ணியம் கிடையாது. ஒரு வருத்தப்பட்டு ஒரு கஷ்டப்பட்டு இருக்கிறவங்க நம்ம கிட்ட ஏதாவது வந்து சொன்னாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆறுதலா ஒரு 4 வார்த்தை சொல்றது. பிறகு பஸ் ஸ்டாண்ட்ல, கோவில் வாசல்ல, பிறகு ரோட்ல போகும் பொழுது பிள்ளைகளால கைவிடப்பட்ட பெற்றோர்கள், பிறகு பெற்றோர்களால கைவிடப்பட்ட பிள்ளைகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தேடி போய் நம்ம உதவணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அவங்க நம்ம கிட்ட வந்து நம்ம கையேந்தி நிக்கிறாங்க அப்படின்னா ஒரு 5ஓ 10ஓ நம்ம கொடுத்தா நம்ம ஒன்றும் குறைஞ்சு போயிட மாட்டோம். அந்த மாதிரி கொடுக்கலாம். பிறகு நம்ம வந்து எவ்வளவோ ட்ரெஸ் வாங்குறோம், அதுல நம்ம போடாத ட்ரெஸ் எத்தனையோ இருக்கு. அந்த மாதிரி ட்ரெஸ்ஸுகளை இல்லாதவங்களுக்கு நம்ம கொடுக்கலாம். இதெல்லாம் தான் புண்ணிய கணக்குல வந்து சேரும். இத நபிகள் நாயகம் ஒரு வாசகமா சொல்லியிருப்பார். என்னன்னா, உன் வீட்டில் சமைக்கும் வாசம் எந்த அளவுக்கு இருக்குமோ அவ்வளவு சுற்றி இருப்பவர்களுக்கு நீ உதவி செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அவங்கள என்ன சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்கலாம். பிறகு நம்ம அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க ஏதாவது சுகம் இல்லாம இருந்தாங்க அப்படின்னா அவங்க கிட்ட போய் என்ன எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி அவங்க கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இதை நம்மளால வந்து செய்ய முடியும் இல்லையா? நம்ம இந்த சமுதாயத்துல ஒரு பெரிய அளவுல உதவி செய்யல அப்படின்னாலும் ஏதோ நம்ம ரோட்ல போகும் பொழுது ஒரு கல்லோ முள்ளோ இதை வந்து தூக்கி ஓரத்துல போடலாம். பிறகு நம்ம சாப்பிட்ட ஏதாவது ஒரு பாக்கெட்ல சாப்பிட்ருப்போம், அந்த பாக்கெட்டை ஏதோ ஒரு குப்பையை வந்து நம்ம ரோட்ல போடாம அதை வச்சிருந்து குப்பை தொட்டியில நம்ம போடலாம். பிறகு தலைச்சுமையா வீடு வீடுக்கு காய்கறி வித்து வர்றாங்க இல்லையா, அவங்க கிட்ட போய் நம்ம பேரம் பேசாம அவங்க சொன்ன விலைக்கு நம்ம வாங்கலாம். என்ன மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 10 ரூபா இல்லைன்னா 20 ரூபா இவ்வளவுதான் நம்ம அவங்க வந்து கூட வச்சு விற்பாங்க. அதை நம்ம கொடுக்கறதுனால நம்ம ஒன்றும் குறைஞ்சு போயிட மாட்டோம். இப்போ நம்ம ஒரு பெரிய பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோரு, பிறகு மால், பிறகு பெரிய ஜவுளி கடை, இதுல எல்லாம் போய் நம்ம ஏதாவது ஜாமான் வாங்குறோம், பொருள் வாங்குறோம் அப்படின்னா அங்க வந்து கம்ப்யூட்டர்ல பில் போட்டு தருவாங்க. அந்த பில்லை நம்ம சில்லறை கூட மாத்தி நம்ம அங்க கொடுத்துட்டு வர்றோம். அங்க ஏதாவது பேரம் பேசுறோமா? இல்ல இல்ல. இந்த மாதிரி வீட்டுக்கு காய்கறி கொண்டு வர்றவங்க கிட்ட நம்ம பேரம் பேசாம நம்ம வாங்கணும் அப்படின்னா அவங்க வந்து மனசுக்குள்ள நம்மளை வந்து மனசார வாழ்த்துவாங்க. இந்த அம்மா நல்லா இருக்கணும், இந்த அம்மா கேட்ட காசை கொடுத்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துவாங்க. அதுவே ஒரு புண்ணியம்தான். பஸ்ஸில் யாரும் வெயிட் தூக்க முடியாம ஏறினாங்க அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் நம்ம உதவி செய்யலாம். பிறகு கை குழந்தைகளை வச்சிருக்கிறவங்க, பிறகு வயசான பெரியவங்க பஸ்ஸில் நின்றுக்கிட்டு வந்தாங்க அப்படின்னா நம்ம எந்திரிச்சு அவங்களுக்கு இடம் கொடுக்கலாம். இதெல்லாம் நம்ம ஈஸியா செய்யலாம் இல்லையா? இதெல்லாம் தான் புண்ணிய கணக்குல சேரும். ஒரு சிலர் நினைப்பாங்க, நானே கடனா இருக்கேன், நான் சம்பாதிக்கிறதே ஒரு கொஞ்சம் காசு தான், இதுல என்னோட குடும்பத்தை நடத்தி அது பிறகு கடனை கட்டி இதுல நான் எப்படி மத்தவங்களுக்கு உதவி செய்ய முடியும் அப்படின்னு ஒரு சிலர் வந்து நினைப்பாங்க. மத்தவங்க கிட்ட ஒரு 4 வார்த்தை நல்ல விதமா பேசலாம். மத்தவங்களை பத்தி அடுத்தவங்க கிட்ட புறம் பேசாம இருக்கலாம். அவங்கள ஹர்ட் பண்ணாம இருக்கலாம். நம்மளோட அறிவை கொடுக்கலாம், நம்மளுடைய திறமையை கொடுக்கலாம். அவங்க சுகமில்லாம இருந்தாங்க அப்படின்னா நம்மளாலான உதவிகளை நம்ம வந்து செய்யலாம். என்ன கூட இருக்கலாம். ஒரு ஹாஸ்பிட்டல்ல இருந்தாங்க அப்படின்னா ஒரு நாளோ 2 நாளோ அவங்களுக்கு துணைக்கு நம்ம துணையா இருக்கலாம். இந்த மாதிரி செய்கிறதும் புண்ணியம்தான். ஏன் இந்த வேலையை நம்மளால செய்ய முடியாதா? இது மாதிரி புண்ணியத்தை நாம சேர்த்து வைக்கும் பொழுது நம்முடைய தலைமுறைகள் முழுவதும் சந்தோஷமா வாழ்வாங்க. நான் சொல்றது சரின்னு பட்டுச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. நன்றி.